Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் அழகு குறிப்பு பகுதியில் ஹேர் பேக்குக்காக நிறைய பதிவுகள் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்கம்மா. எல்லாமே வேலைக்கு போகிற பெண்களுக்கு சொல்கிறீங்க, வெளியில போகிற ஆண்களுக்கு சொல்கிறீங்க, வெளியில போகிற குழந்தைகளுக்கு சொல்கிறீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு ஏதாவது ஒரு குறிப்பு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறீங்க. உண்மையான ஒரு கேள்வி, நியாயமான கேள்வியும் கூட. அதாவது வெளியில போறவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு தேவையோ அதை விட பல மடங்கு பாதுகாப்பு இல்லத்தரசிகளுக்கு அவசியம் தேவை. அதுலேயும் வீட்லேயே இருந்து சமையல் வேலை, துணி துவைக்கிற வேலை, பாத்திரம் விளக்குற வேலை, மொட்டை மாடியில போய் துணி காய போடுற வேலை, மறுபடியும் துணியை எடுத்துட்டு வந்து மடிக்கிற வேலை, சதா சர்வ காலமும் அடுப்படியிலேயே இருக்கக்கூடிய சில இல்லத்தரசிகளும் இருக்கீங்க. இப்படி நிறைய வேலைகள் அப்படின்னும் போது நம்மளுடைய உடலும் உஷ்ணம் அதிகமாகும், வெயிலினுடைய உஷ்ணம் வேற. இதுல நாம நம்ம எந்த அளவுக்கு கவனிச்சுக்கணும் அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது. இந்த பதிவு முழுக்க முழுக்க வீட்லயே இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆஃபீஸ் போறீங்களா, நீங்களும் இதை ட்ரை பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதாவது ஹேர் பேக் தான் இதுவும். எவ்வளவோ விதவித விதமான ஹேர் பேக்குகள்லாம் வந்து நன்மை தரக்கூடிய ஹேர் பேக் நிறைய இருக்கு. வரக்கூடிய காலங்களில் சொல்றேனே. அதாவது நெல்லிக்காய் பொடி நம்முடைய சிந்தனை.com ஆன்லைன் ஷாப்ல இருக்கு, வேணா வாங்கிக்கிங்க. அதே மாதிரி வெந்தய பொடி, இந்த வெந்தய பொடியும் நம்முடைய சிந்தனை.com ஆன்லைன் ஷாப்ல இருக்கு, வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. மருதாணி பொடி, இந்த மருதாணி பொடி எல்லா பொடிகளோடவும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஒரு விஷயத்துக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த மருதாணி பொடி எப்பவுமே ஸ்டாக் வச்சுக்கோங்க. இந்த மருதாணி பொடி நம்மளுடைய கூந்தலை வந்து ரொம்ப மிருதுவாகவும் கண்டிஷனர் பண்ணுது, ரொம்ப சாஃப்டா வச்சுக்கணும். தலைமுடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த மருதாணி அதை சரி பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இந்த வெந்தய பொடி, நெல்லிக்காய் பொடி, மருதாணி பொடி மூணையுமே சம அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை ஏதாவது ஒன்று கூட குறைஞ்சாலும் தப்பு கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எல்லாமே மூலிகை பொருட்கள் தான், எல்லாமே இயற்கையான பொருட்கள் தான், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மூன்று பொருட்களையும் உங்களுக்கு தேவையானபடி உங்களுடைய கூந்தலினுடைய அடர்த்தி, நீளம் இதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல காய்ச்சாத பால் இல்லைன்னா தயிர், அதுவும் இல்லைன்னா தண்ணீர், இதை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் டீ டிகாக்ஷன் இதை கூட நீங்கள் கலந்துக்கலாம். ஆனால் இப்போ வரக்கூடிய டீ எல்லாமே வந்து கெமிக்கலாக தான் வருது. அதனால டீ டிகாக்ஷன் அப்படின்றத அவாய்ட் பண்ணிடுங்க, வேண்டாம், சரிங்களா? இந்த மூன்று பொடிகளையும், அதாவது நெல்லிக்காய் பொடி, மருதாணி மற்றும் வெந்தய பொடி, இதை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு தண்ணியோ பாலோ தயிரோ போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஹேர் பேக்காக போட்டுருங்க. ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இல்லை உங்களுக்கு குளுமையான உடல் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இதை மாதிரி ஹேர் பேக் போட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய தலைமுடியை நல்லா சேஃபான ஷாம்பு. அப்படியும் இல்லைன்னா நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்லேயே சீக்கா பொடி இருக்குது, ஹேர் வாஷ் பவுடர் இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டு உங்களுடைய தலைமுடியை வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாள் முழுக்க நீங்கள் உச்சி வெயிலில் நின்று அந்த உஷ்ணம் குறைஞ்சிரும். நாள் முழுக்க அடுப்படியில் நின்று அந்த உஷ்ணமும் உங்களுக்கு குறைஞ்சிரும். தலைமுடி நல்லா சாஃப்டாக இருக்கும், தலைமுடி உதிர்வு இருக்காது, தலைமுடி பொலிவாக இருக்கும், ஒரு விதமான ஷைனிங்கோட இருக்கும், அழுக்குகள் இருக்காது, தலை சருமம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாயிடும். முயற்சி பண்ணி பாருங்க. இதை வந்து வாரத்தில் 2 நாள் பண்ணலாம், நல்ல பலன் கிடைக்கும். இல்லை முடியல, வேலை அதிகமாக இருக்குது அப்படின்போது வாரத்தில் ஒரு நாளாவது இந்த ஹேர் பேக் அப்படின்றத ட்ரை பண்ணுங்க. நெல்லிக்காய் பொடி, மருதாணி பொடி, வெந்தய பொடி. சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.